தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறிய நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்புவின் உருவ பொம்மையை கோபி அருகே உள்ள டி என் பாளையத்தில் எரித்து திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு சார்பில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை கடந்த செப்டம்பர் மாதம் முதல் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை அனைத்து தரப்பினரும் வரவேற்று உள்ள நிலையில் நடிகையும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக உள்ள குஷ்பு இந்த திட்டம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கடந்த இரு நாட்களுக்கு முன் பேசியிருந்தார். குஷ்புவின் இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கண்டித்து கோபி அருகே உள்ள டி என் பாளையத்தில் திரண்ட திமுகவினர் குஷ்புவின் உருவ சிலையை எடுத்துச் சென்று அண்ணா சிலை முன்பு உருவ பொம்மையை எரித்தும் குஷ்புவிற்கு எதிராக முழக்கமிட்டும் தமிழக பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி முழக்கம் எழுப்பினர்.
உனக்கு பிச்சையா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு தமிழ்நாட்டு பெண்களுக்கு இழிவுபடுத்தும் வடநாட்டு கைக்கூலியே, இழிவுபடுத்தும் வடநாட்டு கைக்கூலியே, குஷ்புவே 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 குஷ்புவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், தமிழ்நாட்டு பெண்களிடம் மன்னிப்பு கேள். தமிழ்நாட்டு பெண்களிடம் ரூபாய் ஆயிரம் உனக்கு பிச்சையா? ரூபாய் ஆயிரம் உனக்கு ரூபாய் ஆயிரம் உனக்கு பிச்சையா? ரூபாய் ஆயிரம் உனக்கு. ஆர் எஸ் எஸ் கும்பலின் கைக்கூலியே, ஆர் எஸ் எஸ் கும்பலின் கைக்கூலியே, பெண்கள் இனத்தை இழிவுபடுத்தும், பெண்கள் இனத்தை இழிவுபடுத்தும் தரம் கட்ட பேயே, தரம் கட்ட பேயே.